வணக்கம் நேயர்களே. பன்னிரண்டு லட்சம் ரூபாய் காருக்கு எண்பது லட்சம் ரூபாய் வரி. இதற்காகத்தான் மக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆட்சிக்கு கொண்டு வந்தார்களா? ஒவ்வொரு வீட்டிலும் Japan Toyota Vitz model car நிற்கும், எங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் ஆட்சி அமைத்தால் ஒவ்வொரு வீட்டிலும் விட்ஸ் car நிற்கும், பன்னெண்டு லட்சம் ரூபாய் தான். அப்படி சொன்ன அரசாங்கம் இன்று பன்னிரண்டு லட்சம் ரூபாய் காருக்கு எண்பது லட்சம் ரூபாய் வரியை விதிக்கிறார்கள். இது என்ன நியாயம் இருக்கிறது? இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கின்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார. அவர் பிரதி அமைச்சரிடம் கேட்ட கேள்வி என்னவென்றால், நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் குறிப்பிட்ட இந்த விடயத்தை சொன்னீர்கள். எப்படி? ஒவ்வொரு வீட்டிலும் டொயோட்டோ விட்ஸ் car வந்து நிற்கும், ஜப்பான் car வந்து நிற்கும். சரி, நல்ல விஷயம். உங்களை நம்பி, இந்த வார்த்தைகளை நம்பி, சரி ஒரு ஆசையில வாகன இறக்குமதி இப்ப இல்ல, தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைச்சா வாகன இறக்குமதி எல்லாம் வரும் என்று நம்பி உங்களுக்கு வாக்களிச்சு உங்களை கொண்டு வந்து ஆட்சி அமைக்க விட்டுருக்கு. ஆனால் நீங்கள் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான காருக்கு எண்பது லட்சம் ரூபாய் வரியை விதித்தால் யார் வாங்குவார்கள்? நீங்கள் சொன்னது போல எப்படி ஒவ்வொரு வீட்டிலும் விட்ஸ் car நிற்கும்? இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார். இது மட்டுமில்லாமல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலும் இந்த விடயத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஆட்சி அமைக்கின்ற இந்த காலகட்டத்திலே எதற்கு விலை குறைவாக இருக்கிறது? மின்சார கட்டணங்கள் உயர்ந்த அளவில் இருக்கின்றன. சமகால அத்தியாவசிய பொருட்கள் பல விலை உயர்வாக இருக்கின்றன. மின்சார கட்டணம் குறைக்கப்படும் என்றார்கள், குறைக்கப்படவில்லை. வாகன இறக்குமதி எல்லாம் நடக்கப் போகின்றது, ஆனால் வரிகள் உச்ச அளவில் இருக்கிறது. இவ்வாறு எண்பது லட்சம் ரூபாய்க்கு வரியை விதித்தால் யார் வாகனம் வாங்குவார்கள்? இந்த கேள்விகள் எல்லாம் பரபரப்பாக தென்னிலங்கையில் பேசப்படுகிறது. இதற்கெல்லாம் தேசிய மக்கள் சக்தி சார்பில் பதிலடி கொடுக்கப்படுமா என்ன மாதிரி என்கிற விடயங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்களும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்கள். car வந்து இறக்குமதியாகுமா? வாகனங்கள் இறக்குமதியாகுமா? வாகனங்களின் விலையை விட பல மடங்கு வரி அதிகரிப்பு இலங்கைக்கு நியாயமான தீர்வாக அமையுமா? இந்த கட்டத்தில் வாகனங்களை மக்கள் வாங்கக்கூடிய வருமானம் அல்லது வசதி வாய்ப்புகளில் எங்களிடம் இருக்கிறதா? நீங்கள் தான் சொல்ல வேண்டும். உங்கள் கருத்துக்களை வைத்துத்தான் நாங்கள் அடுத்த செய்தியை உருவாக்க தயாராக இருக்கிறோம். இந்த வரி விதிப்புகள் எங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இந்த வருடத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடப்பாண்டிற்கான வரவு செலவு திட்ட விடயங்களில் என்னென்ன விடயங்களுக்கு நிதி ஒதுக்கப்படுகிறது, எவ்வளவு ஒதுக்கப்படுகிறது, குறிப்பாக எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்ற விடயங்கள் எல்லாம் மிக அவதானமாக அரசியல் நிபுணர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், பொதுமக்கள் மற்றும் பல துறையினர் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது பேசப்படக்கூடிய விடயம் இந்த வாகன இறக்குமதி விடயம். பார்ப்போம். மீண்டும் சந்திக்கலாம்.